கர்ணன் கதை படிச்சிருக்கீங்களா கர்ணன் உளுந்து கிடக்காரு அர்ஜுனன் விடக்கூடிய வில்லெல்லாம் போய் மாலையா உழுகுது கர்ணன் மேல அர்ஜுனன் வில்லு விடுறாரா மாலையா போய் உளுந்துச்சா யார் மேல உளுந்துச்சு சிவாஜி மேலையா அண்ணே கர்ணன் படத்தை அப்படியே பார்த்திருக்காரு மாலையா போய் விழுந்துச்சுல இப்ப கிருஷ்ணர் பாக்குறாரு ஏன் அது போய் மாலையா விழுந்துச்சுன்னு கிருஷ்ணர் பார்த்தாரு ஏன்னா கர்ணன் பண்ண புண்ணியம் இந்த எல்லாம் மாலையா மாத்திருதுப்பா அதனால புண்ணியத்தை போய் நான் கிருஷ்ணர் கிளம்பி போறாருங்க புண்ணியத்தை போய் நான் வாங்கிட்டு ஒரு வேஷம் போட்டு கர்ணன் முன்னாடி இப்ப கிருஷ்ணர் என்ன நினைக்கிறார் அவனுடைய புண்ணியத்தை ஏதாவது ஒண்ணு பேசி அவன் தரமாட்டேன்னு சொன்னா கூட வாங்கிட்டு வந்துருன்ற ஒரு ஆசையோட போய் நிக்கிறாரு கர்ணன் போய் சொல்றாரு கர்ணா எனக்கு ஒன்னு வேணும் கர்ணன் கேட்கிறாரு இந்த நேரத்தில் என்ன கேட்க ஒரு பதட்டத்தோட என்னப்பான் நீ செய்த புண்ணியங்களையெல்லாம் எனக்கு தாரை வார்த்து தானார் இந்த காட்சி பார்த்துட்டு நீ செய்த புண்ணியங்களை எல்லாம் எனக்கு தாரை வார்த்தை தான் இப்ப கர்ணன் சிரிக்கிறார் கர்ணன் சிரிக்கிறார் கிருஷ்ணர் கேக்குறார் ஏன்பா சிரிக்கிற கொடுக்க மாட்டியா உன்னுடைய சிரிப்பு வந்து எனக்கு அச்சுறுத்துறதா இருக்கு கொடுக்க மாட்டியான்னு கர்ணன் சிரிச்சுக்கிட்டே சொல்றான் நல்ல வேலை கொடுக்க முடிஞ்சதை கேட்டப்பா கொடுக்க முடிஞ்சதை கேட்டப்பா இங்க வந்து நூறு பொற்காசுகளை கொடுங்க கேட்டிருந்தா என்னால கொடுக்க முடியாது ஒரு புளியோதரை கொடுனா என்னால கொடுக்க முடியாது சாப்பாடு போடுன்னு சொன்னா என்னால கொடுத்துருக்க முடியாது ஆனா என்னால என்ன இந்த நேரத்துல கொடுக்க முடியுமோ அதை கேட்டுட்டேயா கொடுக்க முடிஞ்சதை கேட்டியாப்பான்னு இந்த கர்ணன் என்ன தெரியுமாங்க பண்ணாரு நெஞ்சில் இருக்கக்கூடிய ரத்தத்தை எடுத்து அப்படி புண்ணியத்தை தார வாக்குறாரு அது ஏன்பா நெஞ்சில் இருக்கிற ரத்தம் உடம்புலாம் ரத்தம் வருது இல்ல கால்ல இருக்கிற ரத்தத்தை எடுத்து தானம் பண்ணிருக்கலாம்ல கரெக்டா ஆனா நெஞ்சில் இருக்கக்கூடிய ரத்தத்தை ஏன்பா எடுத்து கொடுத்தா இந்த இடத்த தான் நீங்க கவனிக்கணும் ஏன்னா நம்ம ஒரு ஒரு புண்ணிய செய்யறோம் ஒரு அன்பா செய்யறோம்னா நெஞ்சார செய்யணுமா நெஞ்சார செய்யணுமா இப்ப சட்ட பை ஏன் தெரியுமா இடது பக்கம் இருக்கு ஒருத்தருக்கு காசை எடுத்து கொடுக்கறோம்னா நெஞ்சை தொட்டு நெஞ்சார எடுத்து கொடுக்கணும் பானு சட்டையில இடது பக்கமா வச்சாங்களாம் அப்படி கர்ணன் ரத்தம் அப்படி நெஞ்சிலிருந்து வரக்கூடிய ரத்தத்தை எடுத்து நெஞ்சார என்ன தெரியுமா கொடுத்தாரு செய் புண்ணியம் வினையச்சம் தமிழ்ல இங்க தமிழ் தெரியும் செய் புண்ணியம் வினையச்சம் நான் செய்த புண்ணியம் செய்யும் புண்ணியம் இந்த புண்ணியத்தினால இன்னொரு புண்ணியம் வருது இல்ல அந்த புண்ணியம் மூணையுமே நான் உனக்கு தானமாக கொடுக்கிறேன் பண்ணு மூணு கால புண்ணியத்தையும் கர்ணன் தானமா கொடுத்தாராம் இப்ப கிருஷ்ணருக்கு ஒரு குற்ற உணர்வு வருது இப்படியா போட்டவன போய் கேட்டோமேப்பா கிருஷ்ணருக்கு ஒரு குற்ற உணர்வு வரும் உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வஞ்சகன் கண்ணனடான்னு எழுதியிருப்பார் கண்ணதாசனை எழுதுன பாட்டு அப்ப இந்த கிருஷ்ணருக்கு ஒரு குற்ற உணர்வு ஐயோ நம்ம வஞ்சகனா ஆயிட்டோமே இப்படிப்பட்ட ஒரு கர்ணனை கடைசி நேரத்துல குடுக்க முடிஞ்சதை கேட்டியப்பான்னு நெஞ்சை தொட்டு மூன்று கால புண்ணியத்தையும் தானம் பண்ண ஐயா இந்த கர்ணன் இந்த கையில கர்ணனுடைய ரத்தம் பட்ட உடனே கிருஷ்ணருக்கு ஏதாவது கொடுக்கணும்னு ஆசை வந்துச்சான் இந்த கண்ணனுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு ஆசை வந்துச்சான் அவர் கேக்குறாரு கர்ணா உனக்கு நான் ஏதாவது கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் கடா நீ தானே எல்லாருக்கும் கொடுத்துட்டே இருந்தேன் உனக்கு நான் ஏதாவது கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் கர்ணா உனக்கு என்ன வேணும்னு கேட்டார் இப்ப அர்ஜுனனுக்கு விஸ்வரூபம் கேட்டதனால கொடுத்தார் ஆனால் கர்ணனுக்கு விஸ்வரூபத்தை தானா காட்டுறாரு கடவுள் தானா காட்டுறாரு அன்பினுடைய சுரூபத்தினால உனக்கு என்ன வேணும்னு கேட்டார் கர்ணனுடைய வார்த்தை என்ன தெரியுமா கர்ணனுடைய வார்த்தை என்ன தெரியுமா இன்னொரு பிறவி என்று இருந்தால் இன்னொரு பிறவி என்று இருந்தால் அந்த பிறவியிலும் இல்லைன்னு என்கிட்ட யாராவது வந்தா அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாத வரத்தை மட்டும் எனக்கு கொடு கர்ணான்னு கேட்டான் கொடுக்கர்ணான்னு கிருஷ்ணர் அழுத அது கிருஷ்ணர் அழுத இடம் இல்லைன்னு ஒருத்தர் வந்துட்டவன்ட்ட இல்லைன்னு சொல்லாம கொடுக்கணா இந்த வரத்தை மட்டும் எனக்கு கொடுக்கணும் கிருஷ்ணர் யோசிக்கிறார் இப்படியான ஒருத்தரை சார் கர்ணன் இறந்த போது தர்ம தேவதை வந்து அழுகுறாங்க தர்ம தேவதை வந்து அழுதாங்க குந்தி தேவி அழுகுறாங்க தர்ம தேவதை குந்திட்ட கேக்குறாங்க நீ ஏமா அழுகிற நீயே அழுற உனக்கு இந்த அஞ்சு இருக்கா எனக்கு இந்த உலகத்திலே இருந்த ஒரே மகன் இறந்து வந்து மலை கொடுக்கும் மேகமோ இரண்டு மாதம் வயல் கொடுக்கும் கொடையோ மூன்று மாதம் பசு கொடுக்கும் நான்கு மாதம் பார்த்திபனாம் கர்ணனுக்கோ நான்கும் மாதம் நான் சிறந்தன நங்கையனின் கண்கள் நற்பொருளை தேடிச் சிறந்தது நாவலரின் கால்கள் பாடி வந்தன பாவலரின் கண்கள் கொடுத்தே சிவந்தது கர்ண மகாராஜா திருக்கரம் தானே எழுதியிருப்பாங்க கொடுத்து கொடுத்து சிவந்ததா எப்பப்பா மகிழ்ச்சியான அறம் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள்ன்றார் வள்ளுவர் இந்த பொருள் எங்கெங்க போய் பத்திரமா வைக்கிறது நம்ம சம்பாதிச்ச பணத்தை எங்க போய் பத்திரமா வைக்கிறது பேங்க்ல வைப்போமா திடீர் திடீர்னு பேங்க் திவாலாயிருது கரெக்டா சரி வேற எங்கப்பா வைக்கிறதுனா நிலத்துல போடுவோமா அது அடுத்த உனக்கு சொத்து வள்ளுவர் சொல்றாரு நீங்க சம்பாதிச்ச பணத்தை எங்க தெரியுமாப்பா வச்சா பத்திரமா இருக்கும் பசித்தவனுடைய வயிறு இருக்குல்ல இந்த பசித்தவனுடைய வயித்துல கொண்டு போய் நீ சம்பாதிச்ச பணத்தை வச்சிருப்பா அந்த பணம் நிரந்தரமாக இருக்கும் பான்னர் அற்றார் அலிபசி தீர்த்தார் அதொருவருக்கு பெற்றார் பொருள் வைப்புலி நீ சம்பாதித்த பணத்தை பசிச்சவனுடைய வயித்துல கொண்டு போய் வச்சிருப்பா அதுதாயா உன் பொருளை கொண்டு வந்து உனக்கு சேர்க்கும் அப்படின்னு வள்ளுவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்